தங்கம், அந்த புதுச்சேரியில நடந்ததுக்கு சாமி என் பிள்ளைங்க பூரா பதிவு போடுனுச்சு. தங்க பிள்ளை பதிவு போட்டு என்னடிமா செய்ய சொல்லுடி, பதிவு போட்டு என்ன செய்ய? நேத்து தான் ஒருத்தி பிள்ளைய பெத்து போட்டு போயிட்டான்னு அந்த பிள்ளைக்கா வேண்டி அழுது தீர்த்து முடியல சாமி. இப்ப மீண்டும் ஒரு ஒன்பது வயசு குழந்தைக்கா வேண்டி மீண்டும் அழுகிற சூழ்நிலையா தான் இருக்கு. ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன், பெண்ணா பிறக்க கூடாது, அடுத்த ஜென்மத்துல மண்ணா பிறக்கணும் அப்படின்னு. மீண்டும் இருக்க இருக்க எங்க எங்க பெண் ஜென்மங்களுக்கு அது பச்சை குழந்தைன்னு கூட பார்க்க மாட்டாங்க தங்கம், பச்சை குழந்தைன்னு கூட பார்க்க மாட்டாங்க. குட்டச் பேட்டச்ச வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்து என்ன செய்ய? ஆம்பளை பிள்ளைய ஆசைப்பட்டு பெத்துக்கிட்டா பத்தாது தங்கம், அதுக்கு சொல்லி கொடுக்கற விதத்துல சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அடே சனியனே, உங்க ஆத்தால எந்த கண்ணுல பாக்குறியோ அதே கண்ணுல குழந்தையா இருந்தாலும் கிழவியா இருந்தாலும் பாருடா. கற்ற ஒருத்திய மத்தில தான் காம பார்வை பார்க்கணும், மத்த எல்லாத்தையும் தாயா பாருடான்னு சொல்லி வளர்க்கணும் சாமி. எத்தனை சொல்லி வளர்த்தாலும் தங்கம் தண்டனைகள் ஜாஸ்தியாகணும். அவங்கள நிக்க வச்சு ஒருத்தனை வெட்டினாலும் தங்கம் எந்த பிள்ளையும் தொட மாட்டாங்க சாமி, பயப்படுவானுங்க பயப்படுவானுங்க. தண்டனைகள் அதிகமாகணும் சாமி. இதுக்கு நம்ம என்ன பண்றதுன்னு ஒண்ணும் தெரியல. இந்த கவர்மெண்ட் தான் இது பண்ணணும். அந்த குடு குடும்பத்துக்கு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிற அந்த தங்க ஆத்மா சாந்தி அடையணும்.